அவர் வந்து திமுக கட்சிக்காரர் தான் அவர் பேசுவார். ஏன்னா அவருக்கு வந்து வேற வழி கிடையாது, அவர் அப்படி பேசத்தான் அவர் இருக்கிறார், சரிங்களா? அதனால அவர் வந்து கமலஹாசன் சொன்னதை நீங்க ஒரு பெரிய கருத்தா நீங்க சொல்றதுங்கிறது வந்து அவருக்கு நான் பதில் சொல்ற மாதிரி வேணா இருக்கட்டும். அதை ஒரு பக்கம் சொல்ல போனால் அது முழுக்க முழுக்க அவருடைய அறியாமையை காட்டுகிறது என்று நான் சொல்லுவேன். அப்படி இல்லை என்றால் வேறு வழி இல்லாமல் அவர் திமுகவுக்கு பேச வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். அதனால் அவர் திமுகவுடைய ஒரு உடன்பிறப்புகளை போல அவர் பேசுகிறார் என்று தான் நான் சொல்வேன். வடமாநிலத்தவர்கள் இங்க இப்போ இவர் வடமாநிலத்தை போய் இந்தி படம் நடிக்கலையா? இப்போ அவர் வீட்டில் அவர் செட்ல வேலை செஞ்சாங்கல்ல, அவர் எத்தனை முறை நடிச்சாரு? அந்த செட்ல வேலை செஞ்சவங்கள வடநாட்டவர்களே இல்லையா? பிக் பாஸ் அந்த கான்செப்டே வடநாட்டவர்கள் கான்செப்ட் தான். அவர் எப்படி அப்படி சொல்லலாம்? முதல்ல இது வடமாநிலத்தவர்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக இன்றைக்கு இருக்கக்கூடியவர்கள் வந்து கிளப்பக்கூடிய பிரச்சனை என்னவென்றால், வடமாநிலத்தவர்கள் தென் மாநிலத்தவர்கள் என்று மீண்டும் ஒரு காலத்து பிரிட்டிஷ் காலத்தில் இருந்த அந்த பிரிவினையை மீண்டும் தூண்டும் விதமாக செய்கிறார்கள். அப்படின்னா தமிழர்கள் வந்து வடநாட்டில் போய் வேலையை செய்யலையா? இன்னைக்கு பாம்பேல பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பகுதியே இருக்கிறது தமிழர்களுக்கு இருக்கிறது. ஆந்திராவில் போய் பார்த்தீங்கன்னா தமிழர்களுக்கு பகுதி இல்லையா? உலகத்தின் எந்த மொழி நீங்க போய் இதுக்கு போய் பாருங்க, பீகார்ல போய் போனா கூட தமிழர்களுக்கு ஒரு பகுதி இருக்கிறது. உத்தரப்பிரதேசத்துல தமிழ் சங்கம் இருக்கிறது. அப்போ அங்கெல்லாம் தமிழர்கள் இருக்கலாம், அங்க இருக்கக்கூடிய இங்க வந்து இருக்கக்கூடாதா? அப்போ அவர்களுக்கு இது தேசம் உரிமை இல்லையா? காஷ்மீருக்கே நாம் சென்று தொழில் துவங்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிற பொழுது இங்க வந்து பீகாரிஸ் இங்க வரக்கூடாது, இங்க இருக்கிறவர்கள் அவர்களுக்கு தெரியவே அது புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. அடிப்படை இந்த நாட்டினுடைய இறையாண்மையை கெடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படி கமல்ஹாசன் போன்றவர்கள் எல்லாம் தூண்டப்படுகிறார்கள், வேறு வழி இல்லாமல் சொல்லுகிறார்கள். கமல்ஹாசனுக்கு இதுவும் தெரியும், தெரியாம ஒண்ணும் இல்லை. ஆனால் அவர் சொல்ல வேண்டிய கட்டாயம், அவர் வாங்கிய காசுக்கு அவர் கூவுகிறார்.